ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் விசன் ஆஃப் ரிவைவல் ஊழியங்களின் சார்பாக உங்கள் யாவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்போடு கூட வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் தியானம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று சாமுவேலின் புஸ்தகம், அதில் பனிரெண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்திலே எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்பதாய் நாம் பார்க்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசி ஜனங்களை நோக்கி சொல்லுகிற அநேக காரியங்கள் இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். ஜனங்களோடு அவன் பேசுவதை பார்க்கிறோம். அதிலே இறுதியாக அவன் இந்த வார்த்தையை சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி சாமுவேல் தீர் தீர்க்கதரிசி தெளிவாய் இந்த காரியத்தை சொல்கிறார். கர்த்தருக்கு பயந்து, நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து, நீங்கள் என்ன செய்வீங்களோ, என்ன எப்படி என்னெல்லாம் பண்ணுவீங்களோ, எப்படி வாழ்வீங்களோ அது வேற விஷயம். ஆனால் எல்லா விதத்திலும் நீங்கள் கர்த்தருக்கு பயந்திருக்க வேண்டும். அது பிரதானமான காரியம். அவர்களுக்கு ஆலோசனையாய் எச்சரிப்பின் சத்தமாய் இந்த சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்வதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயந்து முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். உண்மையாய் சேவிக்க கடவீர்கள். எல்லாரும் நாம் ஜெபிக்கிறோம், ஜெபம் பண்ணுகிறோம் என்று சொல்லுகிறோம். ஒரு நாளிலே ராத்திரி ஜெபம் பண்ணுகிறோம், காலையில் ஜெபம் பண்ணுகிறோம் என்று நம்ம நம்ம எல்லாருமே சொல்ல முடியும். ஆனால் உண்மையாய் சேவிக்கிறோமா என்கிற ஒரு வார்த்தை சற்று யோசிக்க வேண்டும். எந்த அளவிற்கு ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதையும் தேவனுக்கு அர்ப்பணித்து தேவனோடு இணைந்து அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே நாம் அந்த ஜெப வேளையை செலவிடும் பொழுதுதான் நாம் அந்த ஜெபம் ஒரு உண்மையான ஜெபமாய் காணப்படுகிறது. இந்த வசனத்திலே பார்க்கிறோம், உங்கள் முழு இருதயத்தோடும், அங்கே இங்கே நினைவுகள் சிதறாதபடி, எண்ணங்கள் சிதறாதபடி, பல காரியங்கள் சிந்தனை மண்டலங்களிலே வந்து போகாதபடி முழு கான்சன்ட்ரேட் பண்ணி, முழுவதும் கான்சன்ட்ரேட் பண்ணி, முழுவதுமாய் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராய் திருப்பி தெய்வ சமூகத்திலே நம்முடைய துதி ஸ்தோத்திர பலிகளும் நன்றி பலிகளும் இருதயத்தின் ஆழத்திலிருந்து அதை உணர்ந்து தேவ சமூகத்திலே அறிக்கை செய்யும் பொழுது, ஸ்தோத்திர பலிகள் என்று சொல்லும் பொழுது இன்னைக்கு அநேக தேவ ஜனங்களிலே அநேகம் பேர் இந்த ஸ்தோத்திர பலிகள் புஸ்தத்தை வைத்துக்கொண்டு அதை வாசிக்கிறவர்களும் உண்டு. அது தவறல்ல, அது நல்லதுதான். ஆனாலும் அதை நாம் செய்யும் பொழுது, அந்த ஸ்தோத்திர பலிகளை தேவனுக்கு ஏறெடுக்கும் பொழுது நம்முடைய இருதயம் அதிலே ஒருமனப்பட்டு ஒருமுகப்படுத்தப்பட்டு உண்மையாகவே நாம் அந்த நன்றியுள்ள இருதயத்தோடு அதை நம்ம இருதயத்திலே அதை நம்ம உணர்வுள்ள இருதயத்தோடு நம்ம தேவனுக்கு நேராய் அந்த ஸ்தோத்திர பலிகளை செலுத்தும் பொழுது அந்த பலிகள் அங்கீகரிக்கப்படுகிறது, தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. அதை நாம் எதை செய்தாலும் உண்மையாய் செய்ய வேண்டும். அந்த உண்மையாய் செய்கிறோமா என்பதற்கு தேவனும் நீங்களும் தான் சாட்சி. வேற இன்னொருவர் அதை குறித்து சாட்சி கொடுக்க முடியாது. உங்கள் ஆவி உங்களோடு கூட சேர்ந்து அது சாட்சி கொடுக்க வேண்டும். இன்னைக்கு ஜெப வேளை நன்றாக இருந்தது, ஆண்டவரோடு நல்ல இருக்கும்படியான ஒரு கிருபையை கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி நீங்கள் அதை உணர்ந்து அதற்கு பதில் சொல்ல முடியும். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்திலே நீங்கள் ஜெபிப்பதற்காக தேவனை தொழுது கொள்ளும் போது அல்லது தொழுது கொள்ளும் தொழுது கொள்வதற்காக அல்லது ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவதற்காக தேவ சமூகத்திலே நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது முதலாவது தேவனிடத்திலே, ஆண்டவரே, இந்த ஜெப வேளையை எனக்கு ஆசீர்வதித்து தாரும், உம்முடைய பூரண கிருபை என் மேல் ஊற்றப்படுவதாக, இந்த ஜெப வேளைகளிலே அந்தகாரத்தின் வல்லமைகள் என்னை மேற்கொள்ளாதபடி, மாம்ச சிந்தைகள் என்னை மேற்கொள்ளாதபடி, உத்தம இருதயத்தோடு உண்மையாய் உம்மை சேவிக்கும்படியாய் என்னை நீர் ஒருமுக என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே நாம் விண்ணப்பித்து விண்ணப்பித்த பிறகு அந்த ஜெபத்தை நாம் நடத்துவது நமக்கு நன்றாக இருக்கும். அப்படி ஒரு சிறிய ஜெபத்தை முதலாவது ஆரம்பித்து அதை தொடர்ந்து நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் இந்த மாதிரி டைவர்ஷன் நமக்கு ஏற்படாதபடி காத்துக்கொள்ளும். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்திலே எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். அவர் உங்களிடத்திலே எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள்.
ஆழமாய் யோசித்து அது நம்ம இருதயத்திலே பதிந்திருக்க வேண்டும். மரணபரியந்தம் அதை நம்ம மறக்கக்கூடாது. எவ்வளவு மகிமையான காரியங்களை அவர் செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படியே மனக்கண் முன்பாக அதை கொண்டு வாருங்கள், நினைவுக்கு கொண்டு வாருங்கள், அதை நினைவுபடுத்துங்கள், அதை மறந்து போகாதிருங்கள். இந்த சூழ்நிலையை குறித்து நாம் அநேக நேரங்களிலே நாம் படித்திருக்கிறோம். இந்த சாமுவேலின் புஸ்தகத்திலே அவர்கள் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கேட்டார்கள். அது சாதாரணமான காரியமாய் நம்ம கண்களுக்கு தெரிந்தாலும் கர்த்தருடைய சாமுவேலின் ஆவியிலே அது அவனுக்கு உணர்த்தப்பட்டது. இது தகாததாய் அவனுக்கு காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் சாமுவேல் தீர்க்கதரிசியின் மேலே அசைவாடி கொண்டிருந்தபடியினாலே, அந்த ஆவியிலால் நடத்தப்படுகிற ஒரு நல்ல தீர்க்கதரிசியாய் அவன் இருந்தபடியினாலே, இவர்கள் விதமாய் சொல்லும் பொழுது அவனுக்கு அது தகாததாய் காணப்பட்டது. இந்த ஜனங்கள் கேட்கிற காரியம் அவனுக்கு தகாததாய் காணப்பட்டது. அப்பொழுது தேவனிடத்தில் அவன் விண்ணப்பம் பண்ணின பொழுது ஆண்டவர் அதை ஆமோதித்தார். அது சரியான காரியம் அல்ல. அவர்கள் ஆளாதபடி உன்னை அவர்கள் தள்ளவில்லை, அவர்கள் என்னை தள்ளினார்கள். அந்நாட்களிலே சாமுவேல் தீர்க்கதரிசி நியாயாதிபதியாயிருந்து நியாயம் விசாரித்துக் கொண்டிருந்தான் இஸ்ரவேலை. அப்பொழுது அவர்கள் எல்லா ஜனங்களிலும் புறஜாதிகளிடத்திலே காணப்படுகிறது போல அந்த சிஸ்டம், அந்த ஒரு ராஜா இருந்து ஆளுகை செய்ய வேண்டும். அது வரைக்கும் ராஜா கிடையாது இஸ்ரவேலிலே. அவங்களைப் போல எங்களுக்கும் ஒரு ராஜா எங்களை ஆள வேண்டும், ஒரு ராஜா வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசியின் இடத்துல கர்த்தர் பேசினார். அவர்கள் உன்னை தள்ளவில்லை, தங்களை ஆளாதபடி உன்னை அவர்கள் தள் தள்ளிவிட்டார்கள் என்று நீ நினைக்காதே. அவர்கள் உன்னை தள்ளவில்லை, அவர்கள் என்னை தள்ளினார்கள். நான் ஆளாதபடி என்னை தள்ளினார்கள். கர்த்தரே அவர்களுக்கு ராஜாவா இருந்தார் என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். ஒரு குறைவும் இல்லை அவருக்கு. அவர்களுக்கு அந்நாளிலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலை பண்ணி கொண்டு வந்த நாளிலிருந்து அவர்களுக்கு யாதொரு குறைவும் அவர்களுக்கு இல்லை. மோசே நியாயாதிபதியாய் இருந்து அவர்களை வழிநடத்தினான், தலைமை தாங்கி நடத்தினான். அதன் பின்பு யோசுவா அவர்களை நடத்தினார். அதன் பின்பு நியாயாதிபதிகள் அவ்வப்போது எழும்பி அவர்களை நியாயம் விசாரித்தார்கள், ரட்சித்தார்கள். இவ்விதமாய் கர்த்தர் தன்னுடைய சித்தத்தின்படி அவர்களை நடத்தி கொண்டிருந்தார். அவர்கள் புறஜாதியாரின் மார்க்கங்களை கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அவர்களைப் போல நாங்கள் வாழணும், அவர்களைப் போல எங்களுக்கு வேண்டும் என்று நம்ம ஒரு கம்பேர் பண்ணி தேவனை அறியாத மற்ற ஜாதிகளை பார்த்து அவர்களைப் போல நாங்களும் வாழுவோம் என்கிற ஒரு மனநிலைமை நம்மை தேவனை விட்டு பிரிக்கிறது. அவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யும்படியாய் நம்மை தூண்டுகிறது. நாம் தேவனுக்காய் வேறு பிரிக்கப்பட்ட ஜாதி என்று சொல்லி வேதத்திலே நம்ம பார்க்கிறோம்.
தேவனுடைய ஜனங்கள் என்று பார்க்கிறோம். நம்மை ஆண்டவர் நடத்துகிற பாதை வேறு, தேவன் நம்மை நடத்துகிற விதம் வேறு. நம்மை நாம் நம்மை அவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து அதை தேவனிடத்திலே நாம் கேட்கும் பொழுது சில வேளைகளிலே அது தேவ சித்தத்துக்கு எதிரான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரத்திலே பத்தாவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது மோசேயோடு கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுவதை பார்க்கிறோம். இந்த இடத்திலே, இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் செய்வேன். உன்னோடே கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று சொல்லி மோசேயோடு கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமி எங்கும் எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். புறஜாதிகளை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவனுடைய ஜனங்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது, தேவனை அறியாத ஜனங்கள் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், பூமியிலே எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத, எந்த ஜனத்தினிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் நான் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயோடு உடன்படிக்கை பண்ணுகிறார். உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக அப்படிப்பட்ட அதிசயங்களை செய்வேன். கூட இருக்கிற ஜனங்கள் எல்லோரும் கர்த்தருடைய செய்கையை காண்பார்கள், கர்த்தருடைய கிரியைகளை அவர்கள் காண்பார்கள், அவருடைய அதிசயங்கள், அவர் செய்கிற அதிசயங்களை பார்ப்பார்கள், அற்புதங்களை பார்ப்பார்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாய் அப்படி செய்வேன். நான் உன்னோடே கூட இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று ஒரு உடன்படிக்கை பண்ணினார். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து நம்ம பார்க்கிற காரியங்களிலே எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்கள், அற்புதங்கள் அவர்களுக்கு செய்யப்பட்டது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். செங்கடலை மோசே தன்னுடைய கோலை நீட்டும்படியாய் சொன்ன பொழுது, அவன் நீட்டின பொழுது செங்கடல் ரெண்டாய் பிளந்து பாதை விட்டது, வழி விட்டது. அதன் நடுவாக அவர்கள் உலர்ந்த தலையிலே தரையிலே நடந்து போவது போல அந்த ஜனங்கள் கடலை, செங்கடலை கடந்து சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோன் சேனையை அந்த கடலிலே அமிழ்த்து போட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் அத்தனை பேரும், அவர்களுடைய சத்துருக்கள் அத்தனை பேரும் அந்த செங்கடலிலே மடியும்படி செய்தார்.
இவர்களுக்கு பாதையை வகுத்து கொடுத்தார். அவர்களை அந்த இடத்திலே அவர்கள் மடிந்து போகும்படி செய்தார். இன்று கண்ட எகிப்தியனை நீ இனி காண்பதில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். சத்துருக்களை அன்றோடு முழுவதுமாய் சங்காரம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். செங்கடலை கடந்து சென்றார்கள். யோர்தான் நதியை இரண்டாய் பிளந்து வழிவிட்டு அதன் மூலமாய் நடந்தார்கள். அவர்களை எதிர்த்து வந்த ஒவ்வொரு ராஜாக்களுக்கும் முன்பாக இவர்கள் திகைத்து கலங்கி நின்ற பொழுது கர்த்தர் இவர்களுக்காய் யுத்தம் செய்து அவர்களை முறியடித்தார், ஜெயத்தை கொடுத்தார். இவர்களுக்கு எந்த விதமான யுத்த பயிற்சியோ ஆயுதங்களோ இல்லாத நிலையிலும் இவர்களை ஒருவனும் இவர்களை தொடாதபடி மேற்கொள்ளாதபடி கர்த்தர் இவர்களை பாதுகாத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பெரிய பெரிய அற்புதங்களை செய்தார். வனாந்தரத்திலே நாற்பது வருட காலம் அவர்களை போஷித்தார். அவர்களுக்கு தண்ணீரை கொடுத்தார், ஆகாரம் கொடுத்தார், வஸ்திரங்கள் பழமையாய் போகவில்லை. பெரிய பெரிய அற்புதங்கள், நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவர்கள் கண்ணாலே கண்டார்கள். அவர்கள் கண்களுக்கும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் நடுங்கினார்கள் அந்த அற்புதங்களை பார்க்க. செங்கடலை கடந்த பொழுது மகிமையாய் அதற்கு ஒரு நன்றி செலுத்தி ஒரு பாட்டு பாடினார்கள். இப்படியெல்லாம் காரியங்களை செய்தார். அதனால தான் நம்ம முதலாவது பார்க்கிறோம் ஒன்று சாமுவேல்ல எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள். இப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நீங்கள் கடந்து வந்த இந்த நாட்களிலே, இந்த பாதையிலே ஆண்டவர் எவ்வளவு மகிமையான காரியங்களை உங்களுக்கு செய்தார் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை இந்த நாளிலே நீங்கள் மறுபடி ஒரு விசை சிந்தித்து பாருங்கள். எத்தனையோ நேரங்கள், எத்தனையோ நெருக்கங்கள், எத்தனையோ போராட்டங்கள், மரண கண்ணிகள் சூழ்ந்த நேரங்கள், இனிமே தப்ப முடியாது என்று நினைத்த காலங்கள், நம்முடைய வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்த நேரங்கள், இதற்கு மேல் ஒன்றும் நடப்பதற்கு ஒன்றுமில்லை என்று திகைத்து நின்ற காலங்கள், கர்த்தர் அவருடைய பலத்த கரத்தை உங்களுக்கு அனுகூலமாய் நீட்டி அந்த இடத்திலிருந்து உங்களை தப்பும்படி செய்தார். ஆறுகளை கடக்கும் பொழுது அவர் உங்களோடு இருந்தார். அக்னியிலே நடக்கும் பொழுது அவர் உங்களோடு இருந்தார். நீ வேகாதிருந்தாய். இன்றைக்கும் பிழைத்திருக்கும்படி கிருபை செய்திருக்கிறார். அந்த நாட்களை, அந்த சூழ்நிலைகளை, அந்த நேரங்களை கடந்து வர, அதை மேற்கொள்ள கர்த்தர் உனக்கு பலன் கொடுத்தார். ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தபடியினால் அந்த காலங்களை நீ கடந்து வந்தாய். சற்று திரும்பிப்பார், உன்னுடைய வாழ்க்கையை திரும்பிப்பார், உன்னுடைய வாழ்க்கையிலே நீ நடந்து வந்த பாதைகளை திரும்பிப்பார். மிக மிக மோசமான, கொடூரமான, வேதனையான காலங்களை யோசித்து பார். எப்படி நீ அதை கடந்து வந்தாய்? அன்றைக்கு என்ன மனநிலையில இருந்தாய்? எல்லாம் முடிந்தது, இனிமே நமக்கு ஒன்றுமில்லை, சிலர் தற்கொலைக்கு நேராய் கடந்து செல்கிற மனநிலை வந்துடும். இனிமே நம்ம சாகிறதை தவிர நமக்கு வேற வழி இல்லை, சூசைட் பண்ணிட வேண்டியதுதான். அப்படி நிலைகளிலேயும் தேவன் உன்னை அதற்கு ஒப்பு கொடாதபடி எத்தனை தற்கொலைகள் இன்றைக்கு பேப்பரில் வருகிறது. அந்த நாளிலே உன்னுடைய மனதை தைரிய உன்னை தைரியப்படுத்தி அந்த சிந்தனைக்கு அந்த சிந்தனை உன்னை மேற்கொள்ளாதபடி உன்னை அந்த பாதைகளிலிருந்து தப்புவித்து இன்று வரையிலே ஜீவனோடு வைத்திருக்கிறார் என்பதை நீ யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வார்த்தைக்கு பதில் சொல்ல வேண்டுமானால் இது கர்த்தரும் நீங்களும் மாத்திரம்தான் சாட்சி. எவ்வளவு மகிமையான காரியங்கள், எவ்வளவு மகிமையான காரியங்கள் நீங்க தான் சொல்லணும். உங்களுக்கு உங்களுக்கு தான் தெரியும். உங்களுடைய ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தார் உங்களோடு நெருங்கி இருக்கிறவர்களுக்கு கூட அதை முழுவதும் உணர முடியாது. நீங்க மட்டும்தான் அதுக்கு சாட்சி, கர்த்தர் சாட்சி. ஆகையினாலே எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கிறோம். யாக்கோபு எழுதின நிரூபத்திலே நம்மை கர்த்தர் ஒரு பெரிய நோக்கத்தோடு, ஒரு ரட்சிப்பின் திட்டத்தோடு கூட நம்மை அவருடைய ரட்சிப்புக்குள்ளே இழுத்து கொண்டார். ஆண்டவரை அறியாமல் இருந்த நாட்களிலே கர்த்தருடைய சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்பட்டு ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படியாய் தேவனை கிட்டி சேரும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அதை நம்ம சற்று யோசிக்க வேண்டும். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். முதற் பலன் என்பது விசேஷித்தமானது. வேதத்திலே நம்ம பார்க்கிற ஒரு காரியம், முதற் பலன் கர்த்தருக்குரியது என்று வேதம் சொல்லுகிறது. முதற் பலன் முதற் பலன்கள் யாவும் கர்த்தருக்குரியது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் அதை கட்டளையாய் கொடுத்தார். இந்த இடத்துல நம்ம பார்க்கிற காரியம், அவர் சித்தம் கொண்டு அவர் சித்தம் கொண்டார், அதனால் தம்முடைய சிருஷ்டிகளில், தாம் சிருஷ்டித்த எல்லா சிருஷ்டிகளிலும் நாம் முதற் பலன் ஆவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். வசனத்தினாலே ஜெனிப்பித்தார், நம்மை மறுரூபப்படுத்தினார், அவரை அறிந்து கொள்ளும்படியாய் நம்முடைய மனக்கண்களை திறந்தார், பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுத்தார். ஒரு நாளிலே நம்ம பார்வையடைந்தோம், இந்த ஜீவ மார்க்கத்தை கற்றுக்கொண்டோம். இது கர்த்தருடைய பெரிதான கிருபை. அது முதற்கொண்டு இன்றைக்கு வரைக்கும் நம்மை நடத்துகிறார். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினது போல நம்மை இந்த உலகத்திலிருந்து பிரித்து எடுத்த நாள் அதுதான். அது முதற்கொண்டு தேவனை நீங்கள் சேவித்து வருகிறீர்கள். கர்த்தர் உங்களை நடத்தி வருகிறார்.
ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அநேக நெருக்கங்கள் வந்திருக்கலாம், போராட்டங்கள் வந்திருக்கலாம், கண்ணீர்களை கடந்து வந்திருக்கலாம், கண்ணீரின் பள்ளத்தாக்கை நீங்கள் உருவ கடந்து வந்திருக்கலாம், உபத்திரவத்தின் குகைகளிலிருந்து நீங்கள் வெளியே வந்திருக்கலாம். ஆனாலும் உங்களை நடத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். எவ்வளவு மகிமையான காரியங்களை அவர் செய்தார் என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். அப்ப அதில் நம்ம உண்மை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த அந்த அனுபவங்களை நாம் மறந்து விடுகிறதினால்தான் சில வேளைகளிலே தேவனுக்கு பிரியமல்லாத காரியங்களை நாம் செய்து விடுகிறோம். அநேக வேளைகளிலே நாம் அவர் செய்த நன்மைகளை மறந்து போகிறதுனால்தான் அவரை வருத்தப்படுத்துகிறோம். அப்ப நம்ம பார்க்கிற ஒரு காரியம், ஆண்டவர் நமக்கு செய்த ஒரு உன்னதமான காரியங்கள், மகிமையான காரியங்களை நம்ம ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அதற்கு நன்றி உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்பதை நாம் ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி பதினாறாவது சங்கீதத்திலே நம்ம பார்க்கிறோம். சங்கீதக்காரன் இவ்விதமாய் சொல்லுகிறான். பனிரெண்டு பதிமூன்றிலே நம்ம பார்க்கும் பொழுது, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன். அந்த வார்த்தை எப்படி அவர் சொல்லுகிறார்? நான் அதற்கு பிரதிபலனாக நான் என்னத்தை செலுத்த முடியும்? அவர் எனக்கு செய்த திரளான நன்மைகளுக்கும், அவர் எனக்கு செய்த நன்மைகளுக்கும், அவர் எனக்கு பாராட்டின கிருபைகளுக்கும், அவருடைய ஈவுகளுக்கும் பதிலாக நான் என்னத்தை செலுத்த முடியும்? அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? அப்படி செலுத்துறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை. அதற்கு ஈக்குவலாக நம்ம ஒரு பதிலுக்கு ஒன்று கொடுப்பதற்கு நம்மிடத்தில் ஒன்றுமில்லை. அவ்வளவு பெரிதான மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார் என்பதை சங்கீதக்காரன் உணர்ந்திருந்தார். அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவ்வளோ பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்க, அதை மனதில் உணர்ந்து இந்த வார்த்தைகளை இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அப்ப இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். அப்ப இந்த ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு என்றால் என்ன அர்த்தம்? அந்த ரட்சிப்பை காத்துக்கொண்டு, கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த ரட்சிப்பை காத்துக்கொண்டு, அந்த ரட்சிப்பின் பாத்திரம் என்பது அந்த அனுபவம், அந்த அனுபவத்தை நாம் காத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். இதுதான் ஆண்டவருக்கு நம்ம செய்ய செய்ய முடியும். இதைத்தான் நம்மிடத்தில் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவர் செய்த நன்மைகளுக்கு பிரதிபலனாய், அதற்கு பதிலாக, அதற்கு நிகராக நம்ம என்றையும் ஒன்றையும் செலுத்துவதற்கு நம்மிடத்தில் ஒன்றும் கிடையாது. அவர் மேலான காரியங்களை, எவ்வளவு மகிமையான காரியங்களை அவர் உங்களுக்கு செய்திருக்கிறார் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். இதற்கு நாம் செய்ய வேண்டிய பிரதிபலன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை தொழுது கொள்வோம், உண்மையாய் தொழுது கொள்வோம். நம்ம அந்த முதல் வசனத்தில் பார்க்கிறோம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகத்திலே நம்ம வாசிக்கும் பொழுது, நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து முழு இருதயத்தோடும் அவரை சேவிக்க கடவீர்கள் என்று சொல்லப்பட்டது. உண்மையாய் அவரை சேவிப்போம். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவரை தொழுது கொள்ளுவோம். நம்ம செலுத்துவதற்கு ஒன்றுமில்லை. நாம் அவரை உத்தம இருதயத்தோடும் உண்மையாய் சேவிக்கவும் தொழுது கொள்ளவும் வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். முழு இருதயத்தோடு, உத்தம இருதயத்தோடு, நன்றி உள்ள இருதயத்தோடு தெய்வ சமூகத்திலே அவர் மேலே உள்ள அன்பின் நிமித்தமாய் கண்ணீரோடு அவருக்கு நன்றி சொல்லி அவருடைய பாதத்திலே பணிந்து நாம் தொழுது கொள்ளும் பொழுது நம்முடைய ஜெபம் அங்கீகரிக்கப்படுகிறது. நாம் தேவ சமூகத்திலே அங்கீகரிக்கப்படுகிறோம். நாம் அதை உண்மையாய் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். உதடுகளினால் அல்ல, உதடுகளோடும் கூட நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் தேவனுக்கு நேராய் ஏறெடுக்க கடவோம் என்று வேதம் சொல்லுகிறது. தெய்வ சமூகத்திலே பணிந்து நடுக்கத்தோடு களிகூறுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை தாழ்த்தி, நாம் பாத்திரவான் அல்ல, தேவனிடத்திலிருந்து நன்மைகளை பெறுவதற்கு நாம் பாத்திரவான்கள் அல்ல. அவர் நமக்கு செய்கிற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்கிற தகுதி நமக்கு கிடையாது. கர்த்தருடைய கிருபையின் நிமித்தமாய், அவருடைய மிகுந்த இரக்கங்களின் நிமித்தமாய் நம்மை இதுவரை நடத்தி வந்திருக்கிறார் என்பதை நினைத்து அவருக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி தெய்வ சமூகத்திலே ஜெபிக்கும் பொழுது அவ்வித மனநிலையோடு கூட அவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணி ஆண்டவர் இதுவரை செய்த நன்மைகளையெல்லாம் சொல்லி அவருக்கு நன்றி செலுத்தி இப்பொழுது கேட்கிற விண்ணப்பத்தை அவருக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் இந்த ஸ்தோத்திர பலிகளை, ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினாலே ஆண்டவர் செய்த நன்மைகளை ஒருபோதும் நீங்க மறக்காதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே நம்முடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற நம்முடைய தேவ பிள்ளைகளுக்காய் உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீர் எவ்வளவு மகிமையான காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறீர் என்பதை அந்த ஆவியிலே நீர் ஞாபகப்படுத்துவீராக.
ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சில காரியங்கள் மறந்து போயிருந்தாலும் அந்த காரியங்களை அவர்களுக்கு அவருடைய ஆவியிலே நீர் ஞாபகத்திலே கொண்டு வரும்படியாய் ஜெபிக்கிறோப்பா. அந்த காரியங்கள் ஒவ்வொன்று காரியங்களையும் நினைத்து பார்த்து ஆண்டவரே நன்றி உள்ள இருதயத்தோடு உமக்கு துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கவும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே அவைகளுக்கு உண்மையாய் உத்தமமாய் இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்ளவும் உண்மையான இருதயத்தோடு முழு இருதயத்தோடு உம்மை சேவிக்கவும் உம்மை பணிந்து கொள்ளவும் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்வீராக. இன்னும் அதிகமான ஆசீர்வாதங்களையும் மேலான ஆசீர்வாதங்களையும் இன்னும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவர்களை உம்முடைய பூரண ஆசீர்வாதங்களினால் நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.